இவங்கள விட்டா நக்கல் நையாண்டிக்கு ஆளே கிடையாதுன்னு பேர் வாங்கின நம்ம நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கவுண்டமணி. நக்கல் நையாண்டி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது கவுண்டமணியா தான் இருக்கும். அவரோட படங்கள்ல அடிக்கக்கூடிய கவுண்டரை வேற எந்த ஒரு நடிகரும் அப்போ பண்ணதே கிடையாது. அந்த காலத்துல எல்லாம் பெரிய பெரிய நடிகர்களை எதிர்த்து பேசுறதுக்கோ வாடா போடான்னு சொல்றதுக்கோ எல்லாருக்குமே ரொம்ப பயம் இருக்கும். ஆனா கவுண்டமணி படத்துல சும்மா அடிச்சு நொறுக்கிடுவாரு. எவ்வளவு பெரிய நடிகரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஹீரோவாவே இருந்தாலும் தன்னோட கவுண்டர் மூலமா பயங்கரமா நக்கல் அடிப்பாரு கவுண்டமணி. அவர் சொல்றதை எல்லாருமே ஸ்போர்ட்டிவா எடுத்துப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மணிவண்ணன். கோயம்புத்தூர் அப்படின்னாலே குசும்பு அப்படின்பாங்க. அந்த மாதிரி கோவை மாவட்டத்துல இருந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு வந்தவர் தான் மணிவண்ணன். ஆரம்பத்துல பாரதி ராஜா கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்துக்கிட்டே அதுக்கப்புறமா ஃபுல் டைம் டைரக்டராகவும் ஒரு ஆக்டராகவும் மாறினவர் தான் மணிவண்ணன். இவரோட மேக்சிமம் படங்களை பார்த்திருக்கீங்களா? அதிகமா நக்கலும் நையாண்டியும் இருக்கும். அந்த டைம்ல இவர் ஸ்கிரீன் பிளேவே எப்படி எழுதுவார் அப்படின்னா, அந்த டைம்ல சமூகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையையும் அப்ப இருந்த பெரிய பெரிய அரசியல்வாதிகளையும் அரசியலையும் ரொம்ப நக்கலும் நையாண்டியோட நமக்கு சொல்லுவாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ். சத்யராஜுக்கு நக்கலும் நையாண்டியும் சொல்லி கொடுத்ததே அவரோட குரு மணிவண்ணன் தான். அவரை ஃபாலோ பண்ணி சத்யராஜ் இன்னைக்கு வரைக்குமே அந்த கவுண்டர்ஸை போட்டுட்டு இருக்காரு. சத்யராஜோட நிறைய படங்களை டைரக்ட் பண்ணது மணிவண்ணன் தான். அந்த படங்கள்ல நக்கல் காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. சத்யராஜ்லாம் ஓப்பனா நிறைய பேரை அட்டாக் பண்ணியிருக்காரு. சத்யராஜ் பேசும்போதே நீங்க நல்லா உத்து கவனிங்க, அப்படியே கேஷுவலா ஃப்ளோல அப்படியே நக்கல் பண்ணிக்கிட்டு போயிருவாரு. அவர் நம்மள நக்கல் அடிக்கிறார் அப்படின்றதே நமக்கு லேட்டரா தான் புரியும். சத்யராஜ் மணிவண்ணன் காம்போல ஒரு பக்கம் இப்படின்னா இன்னொரு பக்கம் கவுண்டமணி கூட. சத்யராஜும் கவுண்டமணியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா சொல்லவே வேணாம், எல்லாரையுமே கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நக்கல் கலந்த பேச்சு ரெண்டு பேர்கிட்டயும் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு கூட ஒரு படத்துல கவுண்டமணி அடி வாங்கிக்கிட்டு மூக்குல ஒரு சின்ன பிளாஸ்டர் போட்டுக்கிட்டு பெட்ல படுத்திருப்பாரு. அப்ப சத்யராஜ் வந்து என்னோட ஃப்ரெண்டை பாத்தீங்களா அப்படின்னு கவுண்டமணி கிட்டே வந்து கேட்பாரு. உடனே கவுண்டமணி, ஏன்யா ஒரு சின்ன பிளாஸ்டர் போட்டிருக்கேன், என்ன உனக்கு அடையாளம் தெரியலையா அப்படின்னு இவர் திரும்ப கேட்பாரு. இந்த மாதிரி சத்யராஜுக்கு கேஷுவலா ஃப்ளோவாவே நக்கல் வரும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பார்த்திபன். யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வித்தியாசமா யோசிக்கக்கூடிய நடிகர் அப்படின்னு பார்த்திபனை சொல்லலாம். பார்த்திபனோட பேச்செல்லாம் நல்லா உத்து கவனிங்க. ஏன் இவன் இப்ப நம்மள கலாய்ச்சான்ல அப்படின்றதே நமக்கு லேட்டரா தான் புரியும். ஒரு டைரக்டரா ஒரு நடிகரா நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு பெஸ்ட் கலைஞன் அப்படின்னு பார்த்திபனை சொல்லலாம். சாதாரணமா மேடை பேச்சுகள்லயே ரொம்ப நக்கலும் நையாண்டியுமா பண்ணிட்டு இருப்பாரு பார்த்திபன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சந்தானம். ஒரு காலகட்டத்துல வெளியாகக்கூடிய எல்லா படத்துலயுமே காமெடி ஆக்டர் அப்படின்னா கண்டிப்பா சந்தானம் தான் இருப்பாரு. உட்கார்றதுக்கு கூட நேரம் இல்லாம நடிச்சிட்டு இருந்த காலம் அது. அதுக்கு காரணமே அசால்ட்டா அடுத்தடுத்த கவுண்டர் அடிக்கக்கூடிய டேலண்ட் தான். இதனால இவருக்கு தமிழ் சினிமாவுல ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருந்துச்சு. ஆனா இப்போ ஹீரோவா மட்டும்தான் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனா அந்த நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.